அரசு ஆசிரியர் பணிக்காக காத்து கொண்டிருக்கும் அனைத்து நபர்களுக்கும் வணக்கம். டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, எஸ்ஜிடி போன்ற அப்டேட்டுகள் நமது சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் தேர்வு எழுதி பணிக்காக காத்துருக்கக்கூடிய இந்த இருபதாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து திருச்சியில் ஒரு வந்து தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இது போன்ற அடுத்தடுத்த அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நேற்று இன்று செய்தித்தாளில் வெளியான ஒரு தகவல், ஓகேங்களா? ஸோ திருச்சியில் நடந்த ஒரு தகவல் என்னன்னாக்கா, திருச்சியில் நடந்த நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பின் முதல் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் வந்து நம்மளுடைய மாநில தலைவர் பார்த்திபன் வந்து பேசியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத அந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக தெரிவித்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பின் முதல் மாநில பொதுக்குழு கூட்டம் திருச்சியில் நேற்று நடந்தது. மாநில தலைவர் பார்த்திபன் தலைமையில் தலைமை வகித்தார். அதற்கு பின் மாநில தலைவர் பார்த்திபன் நிருப நிருபர்களிடம் கூறியதாவது, அதை மட்டும் பார்த்துருவோம். தமிழகம் முழுவதும் ஆசிரியர் பயிற்சி டிப்ளமோ படித்த இருபத்தைஞ்சாயிரத்தி அறுநூற்றி ஆறு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஒன்றில் நடந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு எழுதினோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஜூலை டுவெண்ட்டி ஒன்னோட ஒரு வருஷம் ஆகுது. இதில் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றோம். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு ஆசிரியர் காலி பணியிடங்களை மட்டும் அறிவித்துள்ளது. பனிரெண்டு ஆண்டுகளாக பணி வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஆசிரியர்களிடையே ஏமாற்றம், மன உளைச்சல் ஏற்படுத்தியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ஒரு காலி பணியிடம் கூட நிரப்பப்படவில்லை. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என நான்கு முறை நடத்திய தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு மற்றும் கடந்த ஆண்டு நடந்த நியமன தேர்வு எஸ்ஜிடி, ஓகேங்களா, என ஆறு தேர்வுகள் எழுதி இதுவரை பணி வாய்ப்பு கிடைக்காமல் நாற்பது முதல் ஐம்பது வயது கடந்து மிகுந்த சிரமத்தில் வாழ்கிறோம். பனிரெண்டு ஆண்டுகளில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கும்போது தற்போது அறிவித்துள்ள பணியிடங்கள் மிகவும் சொற்பமானது. ஆயிரக்கணக்கானோர் பணி பணி ஓய்வு பெற்று வரும் நிலையில் அவற்றை நிரப்பப்படா நிரப்பாமல் தகுதியில்லாத தற்காலிக ஆசிரியர்கள் பணி நிர பணி நிரவலில் உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களை நிரப்புவது கிராமப்புற மற்றும் மாணவர்களுக்கு அடிப்படை கல்வி உரிமையை தடுப்பதாகும். கல்விக்காக நான்கு ஆண்டுகளில் ரெண்டு லட்சம் கோடி ஒது ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் நிதி இல்லை என்ற காரணம் காட்டி இருபதாயிரம் காலி பணியிடங்களை பதிமூணு ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் வைத்திருப்பது ஏற்க முடியாது. எனவே அரசு தொடக்க பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக முதல்வர் சட்டசபையில் அறிவித்த பத்தொன்பதாயிரத்தி ரொம்ப முக்கியமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது காலி பணியிடங்கள் உட்பட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்ப நியமன தேர்வு எழுதியவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். இது குறித்து முதல்வர், நிதி அமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்தியுள்ளோம். அதன் பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை அறிவிப்போம். இவ்வாறு அது வந்து கூறியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ கூட்டத்தில் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற மத்திய அரசுக்கு சட்ட ரீதியான அழுத்தம் கொடுக்க வேண்டும். தொடக்க தொடக்கப்பள்ளியில் ஒவ்வொரு வகுப்பிலும் ஒரு ஆசிரியர், அதாவது ஒரு கிளாஸுக்கு ஒரு டீச்சர், ஒன்றாவதுக்குன்னா ஒரு டீச்சர், ரெண்டாவதுக்குன்னா ஒரு டீச்சர், அப்போ ஒன் டு ஃபிஃப்த்துக்கே வந்து அஞ்சு டீச்சரை வந்து போடலாம். ஓகேங்களா? அதை தான் சொல்கிறாரு. அனைத்து தொடக்கப்பள்ளிகளிலும் கட்டாயம் எல்கேஜி யூகேஜி கொண்டு வரணும். ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற மாதிரி எல்கேஜி யூகேஜி வந்து கொண்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் உள்ள அனைவரும் அனைவரும் தங்களது குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க அரசு வந்து நடவடிக்கை எடுக்கும். ஸோ எல்லா கவர்மெண்ட் டீச்சர்ஸும் அவங்களுடைய பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை எஸ்ஜிடி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.